ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் காளிப்பட்டி முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். எங்கள் வீட்டில் ஒய்ஃபு, நான், எங்கள் வீட்டில் செல்லக்குட்டி, மிதுனாஸ்ரீ எல்லாமே தான் இன்றைக்கி போகிறோம். கிளம்பி போயிட்டுருக்குறோம். ஒரு வழியாக காளிப்பட்டி முருகன் கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. செம்ம பயங்கர கும்பலாக இருந்துச்சு. உள்ளார போயிட்டோம்னா சாமி பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு பார்த்தோம். அப்புறம் இந்தாண்ட சைடு போயிட்டு 25 ரூபா டிக்கெட்டில் உள்ளார பூந்துட்டோம். நம்மளது பொது தரிசனம் போகலான்னு பார்த்தா அதிக கூட்டம் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து 25 ரூபா டிக்கெட்டு கொடுத்து நம்ம போய் பார்க்க போகலான்னு போனோம். உள்ளார போனால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் சாமி பாட்டு வந்து வீடியோ எடுத்துக்கலான்னு அதுக்கப்புறம் வந்து நீர் வாங்குறப்ப வீடியோ எடுத்தோம். நீர் வாங்குறதுக்கு பயங்கர கும்பல் அதிகமாக இருந்தது. போயிட்டு வெளியே வந்தால் போகிறப்ப ஒரு தேர் தான் இருந்தது, வரப்போ ரெண்டு தேருமே இழுத்துட்டு வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் கடையில் பார்த்தீங்கன்னா தேன் மிட்டாய் வந்து அழகழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. நம்ம வாங்கலாம்னு பார்த்தா கால் கிலோ 60 ரூபான்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கே அழகாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு போனோம்னா சரி விளையாடலான்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு 7 இது தந்தாங்க. நாங்கள் ஒரு இதில் கூட போடல, எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. 7 இது வாங்கி போட்டால் ஒரு இது கூட உழுவவே இல்லை, ரொம்ப வேஸ்ட் ஆயிடுச்சு. திருப்பி அப்புறம் போட்டு பார்த்தா உழுவல. திருப்பி அதுக்கப்புறம் இன்னொரு கடைக்கு போனோம் விளாட்லான்ட்டு. அது 6 பால் 50 ரூபானாங்க. அது சரி உழுவாதுன்ட்டு இன்னொரு பக்கம் போயிட்டு தான் ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா ரெண்டே பாலில் அந்த இதெல்லாம் அடிச்சு விட்டாரு. சரி அடிச்சுட்டா நம்மளால் முடியாதா சாமின்ட்டு நம்ம அந்தாண்ட வந்து போயாச்சு. போயிட்டு அப்புறம் ரயில்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது, சின்ன பிள்ளைங்க விளாட்றது. அப்புறம் ரயில் விளாட்றத பார்த்தோம். அப்புறம் அந்தாண்ட போய் பார்த்தோம்னா ட்ராகன் இருந்தது. ட்ராகனு அதெல்லாம் ரொம்ப லாங்காக போச்சு. அப்புறம் ராட்டினந்தூரிலாம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு கிளம்பியாச்சுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.